வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
நம் தற்போது உதயநிதி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து தற்போது துணை முதல்வராக ஆக்கப்பட்டிருக்காரு. இதற்கு குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு டேக்லைன் இருந்தாலும் அவருடைய இந்த ஒரு துணை முதலமைச்சர் பதவியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு வாரிசு நியமன அறிக்கை. எனக்கு அடுத்தது இவர் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதி தான் முதலமைச்சர் கேண்டிடேட். எனக்கு வந்து வயசாயிடுச்சு, ஆஹ் கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை, அடிக்கடி ஏதாவது முதலீடு தேடுறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, ஸ்பெயின் அப்படின்லாம் போக வேண்டி இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் சொல்றதா தான் நம்ம இதை எடுத்துக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனை தரம் தான் முதலீடு தேடி வெளிநாட்டுக்கு போவாரு? அவருக்கும் ஒவ்வொரு தரமும் சிகிச்சைக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. சோ அவரு அடுத்தது இவர் தான் அப்படின்னு திட்டவட்டமாக அறிவிக்கும் ஒரு படலம் தான் இது. இது பல நாட்களாக வந்து அதை வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. என்னடா செட்டிங்கா அப்படின்னு கேட்கிற மாதிரி, ஆஹ் அங்கேருந்து தொண்டர்கள் கேட்கிற மாதிரி, சக அமைச்சர்கள் கேட்கிற மாதிரி, இப்படி எல்லாம் வந்து அவங்களோட ஐடியா இல்லையா, உதயநிதியுடைய விருப்பம் இல்லையா, ஆஹ் ஸ்டாலின் அவர்களுடைய ஐடியா இல்லையா, குடும்பத்துடைய எந்த விதமான தலையீடும் இல்லாம கட்சியில இருக்கிறவங்க கேட்டாங்கன்னு பல மாதங்களாக இவங்க பில்டப்பும் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு ஒரு நல்ல அரங்கேற்றமா தான் நாம வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு. அதுல இன்னொரு ஒரு விஷயம் கவனிச்சிங்களா?
ம்.
பகுத்தறிவு, மூட நம்பிக்கை இப்படியெல்லாம் வந்து பேசுற பெரியாரிசம் பேசுற கட்சி என்னைக்குமே நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து தான் அவங்களுடைய ஃபங்க்ஷன், பதவி ஏற்பு எல்லாமே வச்சுக்குவாங்க. இந்த சண்டே பாத்தீங்கன்னா நான் ஹைதராபாத்ல இருக்கேன்.
ம்.
இங்க வந்து அது ஒரு நல்ல நாள். புரட்டாசி மாசம் நம்ம தமிழ்நாட்டுல நினைப்போம், இங்க அப்படி கிடையாது.
ம்.
தெலுங்கு மக்களுக்கு இதை நீங்க குறிப்பிட்டு கவனிக்கணும். தெலுங்குஸுக்கு வந்து சண்டே வந்து ஒரு நல்ல நாள். அன்னைக்கு இங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடந்தது, கடை திறப்பு விழாலாம் நடந்தது, நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு அன்னைக்கு நடந்தது. அதுவும் எப்ப நடந்துச்சுன்னு சொன்னா அந்த கரெக்டா அந்த நாலரை மணிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நல்ல நேரத்துல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ராகு காலம் வந்துருது. ராகு காலத்துக்கு முன்னாடி நல்ல நேரம் நல்ல குளிகையா பார்த்துதான் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல் முதலமைச்சராக பதவியேற்கும் அந்த வைபவம் அரங்கேறி இருக்கிறது.
ம்.
யோசிச்சு பாருங்க, வேற யாருக்கு இந்த மாதிரி ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? அவர் நடிக்கிறதுக்கும் சரி, அவர் அவர் நடிச்சதுல பாத்தீங்கன்னா அவரே தயாரிச்சு அவரே அதுல கதாநாயகனா நடிச்சாரு.
ம்.
அது கூட நம்ம தவறு சொல்ல முடியாது. பட் அந்த தயாரிப்புக்கு அவருக்கு முதலீடு எங்கேருந்து வந்துச்சு? அவர் எங்கேயாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சு அந்த முதல போட்டாரா?
ம்.
அவருக்கு எங்கேருந்து வந்துச்சு? அடுத்ததாக ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கணும்னா குறைந்தபட்சம் என்ன செலவாகும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ அந்த செலவை அப்போ கட்சியில முதல் முறையாக ஆஹ் எலெக்ஷன்ல நிக்கிற ஒரு புதுமுகத்துக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இவர் வந்து ஸ்டாரு, ஏற்கனவே இளைஞர் அணி தலைவர், இளைஞர் அணி தலைவரா பல வருடங்கள் இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நாற்பத்தைந்து வயதை கடந்தும் இளைஞர் அணி தலைவராகவே இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை. அந்த சாதனையை பார்த்து கொடுத்தாங்க.
நீங்க இப்ப சொல்றீங்க அந்த நாற்பது வயதுக்கு மேல இளைஞர் அப்படின்றது. அவருடைய பதவி ஏற்புக்கு பிறகு ஒரு லைவ் வீடியோ ஒண்ணு வெளியிடுறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதுலயும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திக, இந்த திமுக இதெல்லாம் வந்து அண்ணா அவர்களா இருக்கட்டும், பெரியார் அவர்களா இருக்கட்டும், கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களுடைய இளமை காலத்துல, அதாவது ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ல அவங்க இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான இயக்கங்கள் தொடங்கப்பட்டது அப்படின்றத அவர் ரொம்ப கிளியரா சொல்றாரு. நாற்பது வயதுக்கு மேல இளைஞரா இருக்கும்போதுதான் இவங்க எல்லாம் இந்த இந்த ஆர்கனைசேஷன்ஸை ஓபன் பண்ணாங்க அப்படின்றது.
நீங்க சின்ன வயசுங்க, என் வயசும் லேட் ஃபார்ட்டிஸ், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஐம்பதத்தோட போறேன். ஆஹ் சோ இவர் இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உதயநிதி அவர்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான். அதனால இவர் இப்படி சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இப்போ forty is the new twenty அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். நாற்பது வயதை கடந்தவர்கள் இளைஞர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப இருபது வய இருபதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உற்சாகமான மக்கள்லாம் வந்து எந்த கணக்குல வருவாங்க? குழந்தைகள், அது குழந்தை பருவம்.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வந்து பிணையில வந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. சோ அவருடைய அந்த வருகை வந்து நீ செய்த தியாகம் பெரிது அப்படின்னு தான் முதல்வர் அவர்கள் கோட் பண்ணி அவர் வெளியில வரும்போது அவரோட எக்ஸ் தளத்துல அவர் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம வந்த உடனே அவருக்கு இந்த அமைச்சர் பதவி தேவையா, அதே மாதிரி இதே அதே ஒரு டெசிக்னேஷன் மறுபடியும் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இங்க பேசப்படுது. அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த அமைச்சர் பதவி உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை துணை முதலமைச்சர் மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மறு ஆஹ் பட்டம் சூட்டும் விழா நடந்துச்சு இல்லைங்களா? ஆஹ் இதுல நான் இதை என்ன நினைக்கிறேன்னா, இது தியாகம் கிடையாது.
ம்.
அவர் தியாகம்ங்கிற வார்த்தையை போட்டிருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா விசுவாசம். அடிச்சு கூட கேட்பாங்க, ஆனா நீ சொல்லிராத அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களை எத்தனையோ நாட்களாக நம்ம அதையும் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அவரை வெளியவே வர விடாம எப்படியாச்சும் உள்ளாரையே உக்காத்தி வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சாங்க சிபிஐ சென்டர் எல்லா தரப்புல இருந்தும் இல்லைங்களா? சோ அப்ப கூட இத்தனை மாதங்களா ஒருத்தர் திமுக குடும்ப அரசியலின் வண்டவாளங்களை வெளியே சொல்லாம எந்த ரகசியத்தையும் விட்டு கொடுக்காம அவர் மட்டுமே தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்காருங்கிறதுக்கான பரிசு தான் அவருக்கு உடனடியாக கொடுக்கப்பட்ட இந்த மரியாதை. அத வந்து விசுவாசம், ஆஹ் காட்டி கொடுக்காமல் இருந்ததற்கான நன்றி, இப்படி எல்லாம் தான் நம்ம பார்க்கணும். தியாகம் என்ன இருக்கு?
இத வந்து
தியாகம் என்ன? அவர் அவர் வாங்கின காசு எல்லாம் அவர் என்ன திருப்பி கொடுத்துட்டாரு?
இது வந்து கட்சியில இருக்கவங்களோ ஒரு அமைச்சரோ முதல்வரோ தாண்டி தொண்டர்கள் எல்லாமே நம்ம பாக்குறோம். அவருடைய அவர் வெளியில வர அந்த டைம் அவ்வளவு உற்சாகமா ஆரவாரமா அவங்க போய் நிக்கிறாங்க. சோ திமுக அப்படின்ற கட்சி குடும்ப அரசியல தான் இது பண்ணுது. அதே மாதிரி கரப்ஷன் பண்ணாலும் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு பதவி கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கரப்ஷன் அலிகேஷன் இருக்கு அவருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துட்டும் இந்த மாதிரி பண்ணும்போது தொண்டர்கள் திரும்பவும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக தானே இருக்கிறாங்க. அப்ப தொண்டர்களுக்கு அதுல இருந்து ஒரு லாபம் இருக்குது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. இப்ப நம்ம வந்து ஆஸ்பிரேஷனலா பார்க்கணும். எந்த ஒரு பார்வையுமே முன்னேற்ற பாதையில் மேல் நோக்கி இருக்கணும். இப்ப நான் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனில ஒரு ஒரு கடை நிலை ஊழியனா இருந்தா நான் என்ன யோசிப்பேன்? அப்படியே அண்ணாந்து பார்த்து இந்த கம்பெனிக்கு அம்பானி அதானி இவங்கதான் வந்து நடத்துறாங்க, நானும் ஒரு நாள் அவங்கள மாதிரி முன்னுக்கு வருவேன் அப்படின்னு நான் ஒரு ஒரு இது நம்பிக்கை எனக்கு வரும். அதே போலதான் திமுக கட்சியில அடிமட்ட தொண்டரா இருக்கிறவருக்கு அப்படி அண்ணாந்து பார்த்தா, அட இவங்க எல்லாரும் இப்படி சம்பாதிச்சுட்டாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருமா வராதா? அதுடைய வெளிப்பாடுதான் எல்லாரும் போய் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சந்தோஷமா கொண்டாடி அவரை வரவேற்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, ஆஹ் பணம் கொடுத்து செட்டப் செய்யப்பட்ட ஆட்கள். இரண்டாவது, பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சென்ற ஆட்கள். ரெண்டு டைப்.
அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம பாக்குறோம், பொன்முடி அவர்களுடைய விஷயத்துல எல்லாமே வந்து கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு தடங்கலாவே இருந்தாரு. இது பண்ணக்கூடாது, இது அது முறையானது இல்ல அப்படின்னு. லாஃபுல்லி அது இருந்தாலும் ஒரு தர்மத்தின் அடிப்படையில அவர் அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசினுடைய தரப்புல வந்து ஏதாவது விஷயங்கள் அவங்க தவறான வழியை நோக்கி போறாங்க, இல்ல அவருக்கு அது சரிப்பட்டு வரலன்னு அது எல்லாமே அவர் அகெயின்ஸ்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயம் பாக்குறோம், இதுல எந்த ஒரு எதிர்ப்பும் நம்ம பார்க்கல. ஒரு துணை முதல்வர் பதவியா இருக்கட்டும், அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சரவையா இருக்கட்டும், உடனே எல்லாத்துக்குமே வந்து கவர்னர் அவர்கள் ஓகே சொல்லிட்டாரு. சோ கவர்னர் வந்து திமுகவுடைய இந்த ஆட்சியை அங்கீகரிச்சுட்டாரு.
இல்ல, ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், கவர்னர் அவர்கள் வந்து செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் மாட்டேன்னு சொல்ற இடத்துல இல்லவே இல்லை, கூடாதுன்னு சொல்ற பவர் அவருக்கு இல்லவே இல்லை. இவங்க வந்து என்ன முடிவுகள் இப்போ ஜனநாயக முறைப்படி மக்களுடைய அதிகமான வாக்குகளை பெற்று அரசு அமைத்திருக்கக்கூடிய அப்சல்யூட் மெஜாரிட்டியில அரசு அமைத்திருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, அவங்க அரசை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்தையோ இல்ல தடங்களையோ ஆளுநர் செய்ய முடியாது. பொன்முடி அவர்களை பத்தி சென்ட்ரல் கேஸ் அது இங்க விசாரிக்க கூடாது இல்ல விசாரிக்கணும் போன்ற விஷயங்கள்ல அவருக்கு கொஞ்சம் செயல்பாடு இருக்கலாம். மற்றபடிக்கு அவர் சனாதனம் ரொம்ப நல்லது அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கலாமே ஒழிய எந்த ஒரு மசோதாவை நிறுத்துற சக்தி கூட ஆளுநர் பதவிக்கு கிடையாது. இதுதான் உண்மை.